உண்மையாக சொல்லணும்னா செஞ்சே போட்டாங்க அங்கே. சிம்பாவே மற்றும் ஆஸ்திரேலியா ரெண்டு பேருக்குமே வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மேட்ச்சில் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து தனித்துவமான மேட்ச்சில் வந்து தற்போதைக்கு குரூப் ஸ்டேஜ் மேட்ச் வந்து நடைபெற்று வந்தாங்க விறுவிறுப்பாக வந்து. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சிம்பாவே மற்றும் ஆஸ்திரேலியா இவங்களோட மேட்ச் வந்து பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற்றுங்க. இந்த மேட்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா குரூப் ஸ்டேஜ் அதாவது பத்தொன்பதாவது மேட்சாக வந்து நடைபெற்றுங்க. டாஸில் முதல்ல இது பண்ண ஜிம்பாப்வே வந்து முதல்ல வந்து பேட்டிங் வந்து இது பண்ணியிருக்காங்க. பேட்டிங்கில் வந்து முதல் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பென்னட் வந்து அறுபத்தி நாலு ரன்னும், மருமணி வந்து முப்பத்தஞ்சு ரன்னும், புரல் அப்படி சொல்கிறவர் முப்பத்தைந்து ரன்னும், ராசா அப்படி சொல்கிறவர் இருபத்தஞ்சு ரன்னும் எடுத்திருந்தார். மொத்தமே ரெண்டு விக்கெட் தாங்க. இருபது ஓவர் வந்து அவங்க நூற்றி அறுபத்தி ஒம்பது ரன் அடிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து களமிறங்கின ஆஸ்திரேலியா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வீரர்கள் வந்து முதல் வீரராக வந்து இங்கிலீஷ் மற்றும் ஹெட் இவங்க ரெண்டுமே வந்து ஓப்பனிங் இறங்கியிருந்தாங்க. நாலு பாலில் வந்து எட்டு ரனில் வந்து இங்கிலீஷ் வந்து ஒரு சிக்ஸோடு வந்து விடை பெற்றார். அதனைத் தொடர்ந்து ஹெட் அவர்கள் வந்து பதினஞ்சு பாலுக்கு பதினேழு ரன்னு மூணு ஃபோர் மட்டும் தான் அடிச்சிருந்தார். அதனைத் தொடர்ந்து களமிறங்கின கேமரூன் கிரீன் ரெண்டு பாலுக்கு ஜீரோ. அதனைத் தொடர்ந்து களமிறங்கின டிம் டேவிட் ரெண்டு பாலுக்கு ஜீரோ. இந்த ரெண்டு நட்சத்திர வீரர்கள் வந்து ஜீரோ ஆன காரணத்தினால இந்த இந்த இவங்களோட டீம் வந்து மிகவும் மோசமான நிலையை வந்து தள்ளாகப்பட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து களமிறங்கப்பட்ட கிளென் மேக்ஸ்வெல் மற்றும் ரென்சாவ் புது பேட்டர் இவங்க ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்ல ரீதியில் வந்து ஸ்லோவாக வந்து அவங்க வந்து மூவ் பண்ணி நல்ல ஒரு ஸ்கோரை வந்து நூறு மேலே வந்து நாலு விக்கெட் இருந்த நிலையில் வந்து அவங்க முப்பத்தி சில்லறையிலேயே நாலு விக்கெட் இருந்த நிலையில் வந்து பின்னர் வந்து நூறு வி நூறு தாண்ட வச்சுருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து எதிர்பாராத விதமாக வந்து முப்பத்தி ரெண்டு பாலில் முப்பத்தொரு ரன்னில் கிளென் மேக்ஸ்வெல் வந்து அவுட் ஆயிருந்தார், ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸில். அதனைத் தொடர்ந்து ரென்சோ அவர் வந்து நாற்பத்தி நாலு பாலுக்கு அறுபத்தைந்து ரன்னு ஐந்து ஃபோர் ஒரு சிக்ஸோடு அவரும் விடைபெற்றார். அவர் விடைபெற்றதோட வந்து உங்களுக்கே தெரியும், சிம்பாவுக்கு வந்து அவங்களுடைய டீமு அந்த மேட்சை வந்து கைப்பற்றுறதுக்கு ரொம்பவுமே வந்து ஆசையும் ரொம்பவுமே வந்து அவங்க நம்பிக்கையை வந்து வச்சுட்டாங்க அவங்க மே அவங்க டீம் மேலே. அதனைத் தொடர்ந்து ஸ்டோயினிஸ் நாலு பாலுக்கு ஆறு ரன்னும், அதனைத் தொடர்ந்து வார்சஸ் அவர் சொல்கிறவர் வந்து ஏழு பாலுக்கு ஆறு ரன்னும், எல்லிஸ் நாலு பாலுக்கு ஏழு ரன்னும், ஆடம் சாம்பா வந்து ரெண்டு பாலுக்கு ரெண்டு ரன்னும், குகன் நன் மேனன் அப்படி சொல்கிறவர் ஒரு பாலுக்கு வந்து ரன் அவுட் ஆகி மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்பாவா நூற்றி அறுபத்தொம்பது ரன் ரெண்டு விக்கெட்டு, ஆஸ்திரேலியா நூற்றி நாற்பத்தாறு ரனுக்கு ஆல் அவுட் ஆகியிருந்தாங்க. மூணு பால் வந்து பேலன்ஸ் இருந்த நிலையில வந்து சிம்பா வந்து அந்த மேட்சை வந்து கைப்பற்றியிருக்காங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மீதமுள்ள மேட்ச்சில் எல்லாமே வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணி அதே போல் சிம்பாவை ஏதாவது ஒரு மேட்ச்சில் தோற்றா மட்டும்தான் இவங்களுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா ஆஸ்திரேலியா வந்து வெளியில் தள்ளப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைய வரைக்கும் ஆஸ்திரேலியா வெளியில் தள்ளப்படுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இதுக்கு முன்னதாக நடைபெற்ற டி டுவெண்ட்டிக்கான வேர்ல்டு கப்பில் வந்து இவங்க ரெண்டு பேருடைய மேட்ச்சில் வந்து சிம்பாவை வந்து இது வரைக்கும் தோற்றதே கிடையாதுங்க. ரெண்டாவது தடவை வெற்றியை பெற்றது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.